Nool kaanchi அன்பர்களுக்கு உறவாலயம் ராஜரத்தினம் கூறும் திருமந்திர செய்திகள். இப்பொழுது நான் உங்களுக்கு முதுமை காலம் எவ்வளவு எவ்வளவு சிரமமானது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த முதுமை காலம் வந்து விட்டால் ஒவ்வொருவரும் மிக மிக கஷ்டப்படுகிறாங்க. அந்த அவர்கள் சந்திக்கிற இன்னல்கள் அளவற்றது என்று இந்த திருமந்திரம் விளக்குகிறது. ஒளிந்தன காலங்கள் ஊடியும் போயின, கழிந்தன கற்பனை நாளும் குறுகி, பிழிந்தன போல் பேரிடர் ஆக்கை அழிந்தன கண்டும் மரம் வரியாரே அப்படின்னு திருமூலர். ஏன்னா இந்த முதுமை நோய் அவ்வளவு கஷ்டமானதா? இது யாரையும் விட்டு வைக்கலைங்க. பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் கூட விட்டு வைக்கல, சாதனையாளர்கள் யாரையும் விட்டு வைக்கல. இந்த தண்டனை எங்கிருந்து வருகிறது? குறிப்பாக இல்லற உறவுகளிடத்திலிருந்து கிடைக்கிறது என்பதுதான் மிக மனவேதனையான விஷயம். சரிங்களா? இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருக்கு ஒரு சின்ன இது, ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானிங்க. அவர் வயசான காலத்துல அப்படியே பாதையில் நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த அமெரிக்கா அந்த அந்த அவர் நாட்டு இதுல சில்லாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நாணயம், செப்பு காசு பதிச்சது, ஓட்டை உள்ளது. அதை பொறுக்கிட்டு போயிட்டே இருக்காரு. அவர் பேனை வர்றா, என்ன தாத்தா மிகப்பெரிய கோடீஸ்வரன் தாத்தா, நீ உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். இந்த கோடீஸ்வர தாத்தா இந்த சில்லா காசுகளை பொறுக்கலாமா அப்படின்னு கேக்குறாப்புல. ஆமா, இதுதான் என் வாழ்க்கையை உதவியது. இந்த செப்பு காசு தான் என்னை விஞ்ஞானியாக்கியது. இந்த டங்ஸ்டன் இலைதான் என்னை விஞ்ஞானியாக்கியது. இதோ நான் உள்ளே போகிற நியான் கேஸ் தான் என்னை விஞ்ஞானியாக்கியது. இத்தனை விஞ்ஞானியாக்கின இந்த இதையை நான் எப்படி மறக்க இயலும் என்று அவர் கேட்கிறார். பேரன் சொல்றான், தாத்தா அதெல்லாம் பழங்காதுக்காக தாத்தா, பழங்கதை. இன்னைக்கு பழங்கதை பேசிட்டு இருந்தா உருப்படியாகுமா? உனக்கோ உடம்பு வலி, மூத்து முதுகெல்லாம் வலி. ஆனா இதுக்கு நீ வைத்தியம் பார்த்துட்டா இப்ப போய் சில்லாங்காசு போய் பொறுக்கிட்டே நீ படுத்த படுக்கையாயிருவ. உன்னை ஆஸ்பத்திரியே கூட்டிட்டு போவாரு. பணம் தான் தாத்தா விரயமாகு, கொஞ்சம் போய் ஓய்வு விடு தாத்தா அப்படிங்கிற பையன். இப்ப பேரன் சொன்னதுல தப்பே கிடையாது. ஏன்னா இவர் ஆர்வத்துக்கு போயிடுறாரு. பணம் தன்னோட இளமை காலத்தை மறக்க முடியவில்லை. அதனால அந்த சில்லாங்காசை பொறுக்கு போயிட்டாரு. ஆனா என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, கடைசியில அவர் சொல்றாரு, அப்பா என் பேரங்கிட்ட நான் ஒரு காலத்தில் இதே பேச்சுக்காக டங்ஸ்டன் நாணயத்தை பற்றி பேசும்போதோ அல்லது செப்புத்தகட்டை பேசும்போதோ டங்ஸ்டன் இலையை பற்றி பேசும்போதோ உலகமே என்னை கைதட்டி வரவேற்றது. ஆனால் இன்று என் பேரனும் கூட அந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையே ஏன் என்று அவர் வருத்தப்படுகிறார். இது பாருங்க, இந்த கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒளிந்தன காலங்கள், அவருடைய இளமையான காலம் போயிடுச்சு, முதுமை நோய் வந்து விட்டது. ஒளிந்தன காலங்கள் ஊழியம் போயிடு, ஓடி ஓடி உழைக்க முடியல, ஊழியம் போயின. அப்ப அவருடைய என்ன ஆகுது, அந்த மறதி அடிக்கடி வருது, அதிகம் முதுமையினால அதிக அடிக்கடி மறதி. அப்ப மாறிங்களா, கழிந்தன கற்பனை நாளும் குறி, ஒவ்வொரு நாளும். அப்போ இந்த கற்பனையை செயல்படுத்த முடியாத போது வேதனை பயங்கரமான வேதனையா இருக்குங்க. அந்த வேதனை உள்ள சொல்ல முடியாத வேதனை. என்ன சொல்றாருன்னா, பிழிந்தன போல் வேறு. ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நாம் செலவிடுவதற்கு மிக மிக கஷ்டப்பட வேண்டியிருக்கு இந்த முதுமை காலத்திலே என்பதை தான் பிழிந்தன போல் பேரிடராக்கை அழிந்தன கண்டும். ஐயா இப்படி போயிடுது. இப்போ என்ன நடந்திருக்கணும்னு கேட்டீங்கன்னா, இதைப்பட இன்னொரு சில விஞ்ஞானிகள் பாருங்க, பெரிய மனிதர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இந்த இளைஞர்களோடு வலுவந்தமா போய் பழகுறாங்க. பழகி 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 என்ன அந்த இளைஞர்களோட கருத்தை கேட்டு அதற்கு தக்கவாறு பேசிக் கொள்கிறார்கள். அப்படி பேசும் பொழுது என்ன நடக்குதுன்னா, அவர்களுக்கு சந்தோஷம் கிடைக்குது. இந்த விஷயத்த இந்த விஞ்ஞானி மறந்து விட்டார். அதனுடைய விளைவு என்னன்னா, அவருக்கு முதுமை நோய். இது போல நம்ம வீட்லயே நீங்க பாக்கலாங்க, வயசானவங்களை வேலைக்கு அனுப்புறது என்ன பண்ணுவாங்க, பிள்ளைகளை கொண்டு போய் ஸ்கூலுக்கு அனுப்புறது, கடைக்கு அனுப்புறது, ரேஷன் கார்டு வாங்குறது, இப்படிதான் பயன்படுத்துவாங்க. அவங்க அனுபவ அறிவை வாங்கி கொள்ளவே மாட்டார்கள் இந்த இளைய தலைமுறை. இப்படிப்பட்ட நிலை யாருக்கு வருகிறது என்றால், உண்மையில் இளம் வயதில் குழந்தைகளோடு விளையாடவும் குழந்தைகளோடு பழகவும் குழந்தைகளோடு பழக தெரியாதவர்களுக்கும் தான் இந்த முதுமை நோய் வருகிறது என்பதை அழகாக சொல்லுகிறார். பாருங்க, அழகா சொல்றாரு. இந்த அழகா சொல்றதுதான் என்னது, ஒளிந்தன காலங்கள் ஊழியும் போயின. காலங்கள் இளமை காலம் போச்சு, முதுமை காலம் வந்துடுச்சு. கழிந்தன கற்பனை நாளும் குறி, நாளும் ஒவ்வொரு நாளும் கற்பனை பெருகுது. பிழிந்தன போல, அதாவது ஒவ்வொரு நாளும் செலவிடுவதற்கே முதுமை நோய் வந்து விடுகிறது. இப்படி நாம் கஷ்டப்படுவதற்கு காரணம் இளமை காலத்தில் அவர்களோடு இளமை இளைஞர்களோடு பழகாததுதான் காரணம் என்பதைத்தான் என்ன சொல்றாரு, கழிந்தன கற்பனை நாளும் குறி பிழிந்தன போல் அழிந்தன கண்டு, இப்படி பழக வேண்டும் அப்படிங்கிறத இளமை காலத்தில் தொலைத்து விட்டோமே என்று வருத்தப்படுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எனவே நமக்கு முதுமை நோய் வந்தாலும் நம்ம அனுபவ அறிவை மற்ற இளைஞர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற இந்த செய்யுள், இந்த செய்யுளின் பிரகாரம் நடந்து கொள்ளும் பொழுது நமக்கு முதுமை நோய் வராமல் நம்மை நாம் காத்துக் கொள்ளவும் என தெரிவித்துக் கொண்டு நன்றியுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நூல்காஞ்சி என்னும் தொலைக்காட்சியில் என்னை முதல் முதல் பேச வைத்த என் அருமை நண்பர் சோமுக்கும் என் நூல்காஞ்சி நிகழ்ச்சி அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு நான் கவிதைக்குள் நுழைகிறேன். கவிதையின் தலைப்பு வாழ்வை உயர்த்தும் சிறகுகள். தோல்வியின் தொடக்கம், முயற்சியின் தொடக்கம் தோல்வி என்றாலும் முயற்சியின் முடிவு வெற்றியின் தொடக்கமாக அமையும். ஊக்கமும் திறமையும் நம்மிடம் மனதில் வேறானால் சாதிக்கும் சக்திகள் ஆலமரமாக வளரும், ஆலமரமாக வளரும். பயமும் தயக்கமும் நம்மிடம் இல்லை என்றால், பயமும் தயக்கமும் நம்மிடம் என்ற எல்லாம், பயமும் தயக்கமும் நம்மிடம் இல்லை என்றால், தயக்கம் என்றால் செயலும் பாதையும் ஒரே நேர்கோட்டில் சொல்லும், ஒரே நேர்கோட்டில் செல்லும், செல்லும். ஒரு நிமிஷம். சொல்லுங்களா? வாழ்வை உயர்த்தும் சிறகுகள். முயற்சியின் தொடக்கம் தோல்வி என்றால் விடாமுயற்சியின் முடிவு வெற்றியின் ஆரம்பம். பயமும் தயக்கமும் நம்மிடம் இல்லை என்றால் செயலும் பாதையும் ஒரே நேர்கோட்டில் செல்லும். ஊக்கமும் திறமையும் உள்ளத்தில் வேறானால் சாதிக்கும் சக்திகள் ஆழ விருட்சமாய் வளரும். நிதானமும் எளிமையும் இரு கண்களானால் என்னாலும் வாழ்க்கை சிக்கலாக மாறாது. எதிர்கால லட்சியத்தை வலுவாக முயற்சி, அதை செய்து முடிக்கும் மன உறுதி தானாக வரும். சிந்தித்து செயல்படும் ஆற்றலை உறுதி செய். அதுவே மிகச்சிறந்த வெற்றியின் நம்பிக்கை. பொறுமையும் மௌனமும் பகைமை வீழும் ஆயுதம். தேவையான நேரங்களில் கடைபிடிக்க முயற்சி. தோல்வி நிரந்தரமல்ல, காரணத்தை தேடாது, வெற்றியின் காரணியில் கண்டறிய முயற்சி. உயர்வு மூச்சென்றால் இலக்கிய சுவாசம் செய். அஞ்சாமை தடம் வைத்து ஆற்றும் திறனை பதிவிடு. சில படிப்பினைகள் உள்ளத்தை வலிதரலாம், அதனை வலிமையை கொண்டு அனுபவம் மாற்றிவிடு. நன்றி, வணக்கம்.